குத்து திரைப்படத்தில் குருமூர்த்தி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு அவர்கள். அஞ்சலி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ரம்யா அவர்கள். ரம்யாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் கலாபவன் மணி ஐயா அவர்கள். ரம்யாவின் அம்மாவாக நடிகை ஐஸ்வர்யா அவர்கள். சிம்புவின் அப்பாவாக நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள். சிம்புவின் அம்மாவாக நடிகை குமிலி அவர்கள். சிம்புவின் மாமாவாக நடிகர் கருணாஸ் அவர்கள். ஆதிகேசவ் கதாபாத்திரத்தில் காலேஜ் பிரின்சிபலாக நடிகர் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்கள். காலேஜ் ஸ்டூடெண்டில் ஒருவராக நடிகை பிரியங்கா அவர்கள். ராஜா ராமநாதன் கதாபாத்திரத்தில் காலேஜ் ஸ்டூடெண்டில் ஒருவராக நடிகர் சுமன் ஷெட்டி அவர்கள். ரம்யாவின் தாத்தாவாக மறைந்த நடிகர் கோட்டா சீனிவாசராவ் ஐயா அவர்கள். ரம்யாவின் பாட்டியாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். கலாபவன் மணியின் அசிஸ்டண்டாக நடிகர் இளவரசு ஐயா அவர்கள். கலாபவன் மணியின் அடியாளாக நடிகர் பெசன்ட் ரவி ஐயா அவர்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிகர் மற்றும் இயக்குனர் விஜய் கிருஷ்ணராஜ் ஐயா அவர்கள். டெலிஃபோன் கடைக்காரராக நடிகர் மேனேஜர் சீனா ஐயா அவர்கள். ஹோட்டல் ஓனராக மறைந்த நடிகர் சிவநாராயணமூர்த்தி ஐயா அவர்கள். ஹோட்டலில் சாப்பிடுபவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் கோவை செந்தில் ஐயா அவர்கள்.
ஹோட்டலில் சாப்பிடுபவர்களில் ஒருவராக நடிகர் விஜய் கணேஷ் ஐயா அவர்கள்.
கோவில் பூசாரியாக மறைந்த நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள். காலேஜ் ரவுடியாக நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக நடிகர் செல்லதுரை ஐயா அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். உருமாண்டி கதாபாத்திரத்தில் ஃப்ராடாக நடிகர் கிரேன் மனோகர் ஐயா அவர்கள்.
ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகை மும்தாஜ் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.